நம்ம மசாலா மீன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. இதில் மூணு ஸ்பூன் வர்ற மாதிரி ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நான் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. இது பொரிஞ்சிட்டு இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த ஆயில்லையே நல்லா ப்ரௌனிஷாக வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இது கூட நான் மூணு தக்காளி பழம் எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இனிமேல் நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், மல்லித்தூள் ஒன்றே கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் வத் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் லாஸ்ட்டாக வந்துட்டு நான் மிளகுத்தூள் லைட்டாக சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள். இப்போ நம்ம மீன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம்.